குளவிக் கூட்டுக்கு கல்லெறிந்துள்ள அனுரா. கொஞ்சம் சிணுங்கிவிட்டு வருகிறேன் என்று கூறிச் சென்ற ராஜபக்ஷ. 11 வழக்குகளில் சிக்கப்போகிறவர்கள் யார்? மீண்டும் விசிலடிக்கும் பெசில். புரையோடிப் போயுள்ள சந்தேகம். ஜனாதிபதி அனுரகுமார கடந்த வாரம் களுத்துறையில் வைத்து குளவிக் கூடொன்றுக்கு கல்லெறிந்தார். அவர் அங்கு ஆற்றிய உரை பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. அரசாங்கம் மிக குறுகிய காலமே ஆட்சியில் இருந்த போதிலும் அந்த குறுகிய காலத்திற்குள் அரசாங்கத்திற்கு வாக்களித்த மக்களிடையே சில ஏமாற்றங்கள் ஏற்பட்டதாக தொடர்ந்து செய்திகள் வந்தன. அதனால் அரசாங்கம் தனது முடிவுகளை விரைவுபடுத்த திட்டங்களை வகுத்தது. திருடர்களை பிடிப்பது, அரிசி பிரச்சினை, தேங்காய் பிரச்சினை மற்றும் உப்பு பிரச்சினை போன்ற தலைப்புகளை அடிப்படையாக கொண்டு திசைகாட்டி கட்சிக்கு வாக்களித்த சமூகத்தின் பல்வேறு பிரிவினரின் ஏமாற்றத்திற்கு மேலதிகமாக கிராமங்களின் கூட்டுறவு தேர்தல்களில் திசைகாட்டி கட்சியின் தொடர்ச்சியான தோல்வியும் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யும் ஜனாதிபதியின் முடிவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருடர்களை பிடிப்பது, வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, சமீபத்திய கொலைகளில் ஈடுபட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவது, மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது போன்ற பல விஷயங்களை அந்த உரையில் சேர்க்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்தார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீதான ஜனாதிபதியின் தாக்குதல்தான் அவருக்கு வெற்றி அளித்துள்ளது என்று அரசியல் களத்தில் இருப்பவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சிலர் மொட்டு தரப்பினர் மீண்டும் பேசுவதற்கான தலைப்புகளை பெற்றுள்ளனர் கூறுகிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த யானை திடீரென விழித்தெழுந்தது போல இந்த தாக்குதலானது தேங்கி நின்ற பரந்து விரிந்த மொட்டுக்கு பெரும் உத்வேகத்தை கொடுத்ததாக சிலர் கூறுகிறார்கள். அதன்படி ஜனாதிபதியின் இந்த கூற்றை அடிப்படையாக கொண்டு மொட்டு தரப்பினர் பெரியளவிலான பிரச்சாரத்தை மேற்கொள்ளத் தொடங்கினர். போரை வென்ற தளபதி மற்றும் நாட்டை காப்பாற்றிய தலைவரை வீட்டிலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் தயாராகி வருவதாகவும் அவர்கள் கூறினர். இந்த காரணங்களால் நீண்ட காலமாக ராஜபக்ஷ குடும்பத்திற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்து வந்த கடும் போக்காளர்கள் கூட இந்த விஷயம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் அனுதாப கருத்துக்களை தெரிவிப்பதை காண முடிந்தது. இதற்கிடையில் சரத் பொன்சேகாவும் களத்துக்கு வந்தார். 30 வருட போரை முடிவுக்கு கொண்டுவர சரத் பொன்சேகா இராணுவத்தை வழிநடத்தினார். மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளதா என்று பொன்சேகாவிடம் ஊடகங்கள் கேட்டன. போரின் போது கூட அவருக்கு அத்தகைய அச்சுறுத்தல் இருக்கவில்லை. 2005ஆம் ஆண்டு அவர் வெளியிட்ட கொள்கை அறிக்கையில் கூட அவர் போரை நடத்துவதாக குறிப்பிடவில்லை. தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அவர் விடுதலை புலிகளுக்கு பணம் கூட கொடுத்தார். அப்படிப்பட்டவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கப் போகிறது? தன்னை கொல்ல விடுதலை புலிகளின் பெண் தற்கொலை குண்டுதாரியை அனுப்பிய சந்தேக நபரிடம்தான் தன்னை சிறையில் அடைத்திருந்ததாகவும் பொன்சேகா கூறினார். அவரது பாதுகாப்புக்கு 30 பேர் தேவையில்லை, 20 பேர் போதும் என்று பொன்சேகாவும் கூறுகிறார். மஹிந்த மீது ட்ரோன் தாக்குதலை நடத்த ஏதேனும் திட்டம் உள்ளதா என்று கேட்டபோது சிரித்துக்கொண்டே பதிலளித்த பொன்சேகா, ஒரு ட்ரோன் தாக்குதலுக்கு பெரும் தொகை செலவாகும். இப்போது அவ்வளவு பணத்தை செலவழிக்கும் அளவுக்கு மஹிந்த ராஜபக்ஷ எவருக்கும் அச்சுறுத்தலாக இல்லை என்று பொன்சேகா கூறினார். கொஞ்சம் சிணுங்கிவிட்டு வருகிறேன் என்று கூறிச் சென்ற ராஜபக்ஷ.
கடந்த 25ஆம் திகதியன்று பெலியத்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு துறையினரால் யோஷித்த ராஜபக்ஷ கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. யோஷித்த கைது செய்யப்பட்ட போது ஊடகவியலாளர்களும் மொட்டு கட்சியின் ஆதரவாளர்களும் அங்கு இருந்தனர். யோஷித்த ஒரு பெரிய புன்னகையுடன் காரில் ஏற முற்பட்ட போதும் அருகில் இருந்த ஒரு வழக்கறிஞர் ஏதோ கிசுகிசுப்பதை கேட்டார். அப்போது யோஷித்த கொஞ்சம் சிணுங்கிவிட்டு வருகிறேன் என்று சிரித்துக்கொண்டே பதிலளித்துள்ளார். ரத்மலானை பகுதியில் காணி வாங்கிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த யோஷித்த வெலிக்கடை சிறைச்சாலையில் உள்ள ஒரு பொது பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அங்கு தடுத்து வைக்கப்பட்ட பிறகு யோஷித்த எந்தவொரு சிறப்பு சலுகையையும் கேட்கவில்லை. அவரை பார்க்க பாராளுமன்ற உறுப்பினர்களான நாமல் ராஜபக்ஷவும் TV ஷானகவும் சென்றிருந்தனர். இருவரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பதால் சிறைச்சாலை கண்காணிப்பின் கீழ் யோஷித்தவை சந்திக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்கவும் கூறுகிறார். எப்படி இருந்தாலும் யோஷித்தவுக்கு நேற்று பிணை வழங்கப்பட்டது. 11 வழக்குகளில் சிக்கப்போகிறவர்கள் யார்? கடந்த காலங்களில் நடந்த ஊழல், மோசடி, கொலை மற்றும் நிதி மோசடி உள்ளிட்ட கடுமையான குற்றங்களுடன் தொடர்புடைய 11 வழக்குகளை தாக்கல் செய்ய தேவையான கோப்புகளை சட்டமா அதிபருக்கு போலீசார் அனுப்பியுள்ளனர். இந்த வழக்குகளில் முந்தைய அரசாங்கங்களின் மூத்த அரசியல்வாதிகள் மற்றும் மூத்த அதிகாரிகள் பலர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த கோப்புகளிலிருந்து முழு ஆதாரங்களுடன் 4 வழக்குகளில் உடனடியாக குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்து குற்றப்பத்திரிகைகளை சமர்ப்பிக்க அட்டர்னி ஜெனரல் முடிவு செய்துள்ளார். சட்டவிரோத சொத்து குவிப்பு உட்பட மோசடி மற்றும் ஊழல் தொடர்பான 4 கோப்புகள் தேவையான விசாரணைகளை முடித்து வழக்குகளை தாக்கல் செய்வதற்காக லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் இயக்குநர் ஜெனரலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீதமுள்ள 3 வழக்குகளில் மேலதிக ஆதாரங்களை பெறுவதற்காக விசாரணைகளை விரைவாக முடிக்குமாறு சட்டமா அதிபரால் போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் விசிலடிக்கும் பெசில். தற்போது வெளிநாட்டில் இருக்கும் பெசிலிடமிருந்து பல எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு பல சிறப்பு தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளன. தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை கருத்திற்கொண்டு ஒரு பொதுவான எதிர்க்கட்சியாக எதிர்க்கட்சி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அந்த கட்சித் தலைவர்களுடன் கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி எதிர்காலத்தில் ஒரு புதிய பொதுவான எதிர்க்கட்சி கூட்டணியை உருவாக்க வேண்டிய அவசியம் குறித்து திரைக்கு பின்னால் ஒரு முக்கிய விவாதம் நடக்க உள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை குறைப்பது மற்றும் உத்தியோகபூர்வ இல்ல பிரச்சினையைச் சுற்றி உருவாக்கப்பட்ட அரசியல் கூட்டணி ஒரு பெரிய கூட்டணியாக மாற்றப்பட வேண்டும் என்று பெசில் நம்புகிறார். அதன்படி அமெரிக்காவிலிருந்து அதற்கான திட்டங்களை தயாரிப்பதாக அவர் கட்சித் தலைவர்களிடம் தெரிவித்துள்ளார். இதன் பொருள் பெசில் மீண்டும் அரசியல் வரைபடத்தை பார்க்கிறார் என்பதாகும்.
புரையோடி போயுள்ள சந்தேகம். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாலும் இரு தரப்பும் ஒன்றிணைவதில் இரு தரப்பினருக்கும் தயக்கம் ஏற்பட்டுள்ளது. யார் தலைவராக இருந்தாலும் சரி, எந்த நிறமாக இருந்தாலும் சரி, எந்த சின்னமாக இருந்தாலும் சரி, ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றுபட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள சிலர் கூறுகிறார்கள். ஆனால் சிலர் அது சாத்தியமில்லை என்கிறார்கள். உள்ளாட்சித் தேர்தலை தனியாக எதிர்கொள்ள SJP ஏற்பாடு செய்வதை தடுக்க ரணில் ஒரு திட்டம் வைத்திருப்பதாக சஜித்தை பலரும் எச்சரித்துள்ளனர். கடைசி நிமிடத்தில் 10 முதல் 15 வரையிலான சமஷ்டி மக்கள் கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர்களை ஐக்கிய தேசிய கட்சிக்கு தாவச் செய்யவும் ரணில் திட்டமிட்டார். எனவே இப்போதைய விவாதங்கள் ஒன்றிணைவதற்கு பதிலாக கோப்பி கோப்பைகளை காலி செய்வதற்காகவே நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.